உலகில் லட்சக்கணக்கானோர் புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் பெருங்குடல் புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்துள்ளதாகவும் அந்த புற்றுநோய் தடுப்பூசி நூறு சதவீத செயல்திறனை காண்பித்துள்ளதாகவும் ரஷ்ய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். பெருங்குடல் புற்றுநோய் என்பது பெருங்குடலில் உருவாகும் ஒரு புற்றுநோய். புற்றுநோய் உருவாகும் இடத்தை பொறுத்து இது கூட்டு புற்றுநோயாகவோ அல்லது மலக்குடல் புற்றுநோயாகவோ இருக்கலாம். இதனால் பெண்களை விட ஆண்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். இந்த புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் நாற்பது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். புற்றுநோய்க்கு தடுப்பூசி உருவாக்கும் பணியில் ரஷ்யாவின் தேசிய கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மையமும் எங்கல்ஹார்ட் மூலக்கூறு உயிரியல் நிறுவனமும் இணைந்து செயல்பட்டு வந்தன. பல ஆண்டுகால முயற்சியின் பலனாக புற்றுநோய்க்கு என்ட்ரோமிக்ஸ் என்ற தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக அவை அறிவித்துள்ளன. கொரோனா தடுப்பூசிகளைப் போலவே அதே எம்ஆர்என்ஏ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புற்றுநோய் தடுப்பூசி உருவாக்கப்பட்டுள்ளது. புற்றுநோய் செல்களை நமது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் அடையாளம் கண்டு அகற்றும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஹீமோதெரபி, கதிர்வீச்சு போன்ற பக்க விளைவை ஏற்படுத்தும் கடினமான பாரம்பரிய சிகிச்சைகளுக்கு பாதுகாப்பான மாற்றீடாக இது இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நாற்பத்தி எட்டு தன்னார்வலர்களிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட மனித சோதனைகளில் இந்த தடுப்பூசி நூறு வீதம் பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை நிரூபித்துள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. சோதனையில் நோயாளிகளுக்கு புற்றுநோய் கட்டியில் சுருக்கம் ஏற்பட்டதாகவும் கடுமையான பக்க விளைவுகள் எதுவும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்ட் பீட்டர்ஸ்பர்க் சர்வதேச பொருளாதார மன்றத்தின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கூட்டத்தில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புற்றுநோய் சிகிச்சையில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படும் இந்த தடுப்பூசி தற்போது ரஷ்ய சுகாதார அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கான முதல் கட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பெருங்குடல் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசி பயன்பாட்டுக்கு தயார் நிலையில் உள்ளதாக ரஷ்யாவின் மத்திய மருந்து மற்றும் உயிரியல் முகவரக அமைப்பு தெரிவித்ததை அடுத்தே ரஷ்ய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசியை உருவாக்கும் முயற்சியின் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக சமீபத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அறிவித்திருந்தார். பல ஆண்டுகளாக நடந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் கடந்த மூன்று ஆண்டுகளாக மருத்துவ பரிசோதனையில் இருந்தது எனவும் தற்போது இந்த ஊசி பயன்பாட்டுக்கு தயார் நிலையில் உள்ளதாகவும் விரைவில் ரஷ்யாவின் சுகாதார அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கு பின்னர் பயன்பாட்டுக்கு வரும் எனவும் ரஷ்ய மத்திய மருந்து மற்றும் உயிரியல் முகவரக அமைப்பின் தலைவர் வெர்னிகோ கோவாட்சோவா தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த தடுப்பூசி பாதுகாப்பானது என ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளதாகவும் புற்றுநோய்க்கு எதிராக வேலை செய்கிறது எனவும் மேலும் பல புற்றுநோய்களுக்கு தடுப்பு மருந்துகளை கண்டுபிடிக்கும் பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த தடுப்பூசி ஏற்கனவே ரஷ்யாவில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட புற்றுநோயியல் மையங்களில் ஆரம்பகட்ட மருத்துவ பயன்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நோயாளிக்கும் ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட அடுத்த தலைமுறை நோய் எதிர்ப்பு சிகிச்சையாக இது இருக்கும் எனவும், ஹீமோதெரபி அல்லது கதிர்வீச்சு சிகிச்சையை போல அல்லாமல் ஆரோக்கியமான திசுக்களை சேதப்படுத்தாமல் புற்றுநோய் செல்களை துல்லியமாக குறிவைத்து அழிக்கும் திறன் கொண்டதாக இருக்கும் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சோதனைகளின் போது கடுமையான பக்க விளைவுகள் எவை பதிவாகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.